அதிமுகவில் இருந்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக திமுகவுக்கு செல்பவர்களை பற்றி பெரிதுபடுத்த வேண்டியதில்லை என்று சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர்.பி.உதயகுமார் தெரிவித்துள்ளார். மதுரையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வருகையொட்டி மதுரை தல்லாக்குளம் தலைமை தபால் அலுவலகத்தில் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர்.பி.உதயகுமார் தொண்டர்களுக்கு தபால் மூலம் அழைப்பு விடுத்தார். இதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்தியாவிலேயே தமிழகம்தான் கல்வியில் முதலிடத்தில் உள்ளதாகவும், சுதந்திரம் கிடைத்து 79 ஆண்டுகளாகியும் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை திமுக அரசு உருவாக்கவில்லை என்றும் தெரிவித்தார். அதிமுக காணாத தோல்வியும் கிடையாது, காணாத வெற்றியும் கிடையாது என்று கூறிய அவர், அதிமுக சிதறு தேங்காய் போல சிதறி மீண்டும் ஆட்சியை பிடித்த காலமும் உண்டு என்று தெரிவித்தார்.
சுதந்திரம் அடைந்து 79 ஆண்டுகளில் இன்னும் இளைஞர்களுடைய வேலை வாய்ப்புக்கு உத்தரவாதம் கொடுக்க முடியாத ஒரு அரசாகத்தான் இந்த அரசு இருக்கிறது. தேர்தல் வாக்குறுதியில என்ன சொன்னார்கள்? ஆண்டுக்கு 10 லட்சம் தனியார் வேலை வாய்ப்பு, 5 ஆண்டுகளுக்கு 50 லட்சம் என்று சொன்னார். இந்த 4.5 ஆண்டுகளில் அவர்கள் கொடுத்திருக்கிற வேலை வாய்ப்பு என்பது இன்றைக்கு அவர்கள் வெள்ளை அறிக்கையாக வெளியிட வேண்டும். அதே போல அரசு வேலை வாய்ப்பில் தனியார் வேலைவாய்ப்பு 50 லட்சம், அதில் என்ன வேலைவாய்ப்பு கொடுத்துருக்குறாங்கன்னு இது வரைக்கும் நமக்கு தெரியல. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மன்னாதி மன்னன் மக்கள் கழகம், பொன்மன தலைவன், புரட்சி தலைவர் என்கிற மனித புனிதர் துவங்கிய இந்த இயக்கம், இந்த இயக்கம் காணாத வெற்றியும் இல்லை, இந்த இயக்கம் காணாத பின்னடைவும் கிடையாது. ஆக இந்த இயக்கத்திலே சோதனைகள் வருகிற போதெல்லாம் சில சில நிகழ்வுகள் எல்லாம் நடைபெறுவது என்று காலங்காலமாக நாம் பார்ப்பது. ஆகவே அதையெல்லாம் நாம் கவனத்தில் கொண்டு விவாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நிச்சயமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே அம்மா ஆட்சி மலர்வதற்கு தியாக சீலர்கள், விசுவாச தொண்டர்கள், கடைக்கோடி தொண்டர்கள், சாமானிய தொண்டர்கள் அனைவரும் உழைத்து கொண்டே இருக்கிறார்கள். அங்கொன்றும் இங்கொன்றும் ஏதாவது எதிர்கட்சியாக இருக்கிற போது அல்லது இதுமாதிரி சோதனை காலகட்டங்களில் நடக்கிற போது அதை ஊடகங்களே பெரிதுபடுத்துவது என்பது அது ஒன்றும் மக்களுடைய கவனத்தை பெறுவதல்ல. இது மாதிரி பல பின்னடைவுகளெல்லாம் சந்தித்து தான் மீண்டு வந்திருக்கிறது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். சிதறு தேங்காய் போல் சிதறிய காலமும் உண்டு. அதிலிருந்து மீண்டு வந்து ஆட்சி அமைத்து இதுவரை 32 ஆண்டுகள் ஆளுகிற கட்சியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்திருக்கிறது. அம்மாவுடைய சத்திய வாக்கு, அம்மாவுடைய உயிர் சொல், எனக்கு பின்னாலும் 100 ஆண்டுகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மக்களுக்கு சேவை செய்யும். அதற்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் உயிரை கொடுத்து உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உயிர் வடிவம் கொடுப்பதற்காக தன் உயிரை வைத்து உழைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரம் என்பது நாம் அனைவரும் ஒருமித்த கருத்தோடு, ஏக மனதோடு, ஒரு மனதோடு, விசுவாசத்தோடு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு பற்றோடு, தலைவர் மீது பற்றோடு, அம்மா மீது பற்றோடு, எம்ஜிஆர் மீது பற்றோடு நாம் எடப்பாடியாருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டிய நேரம் இது.